இப்போது இந்த ஆன்லைன் அட்வர்டைஸிங்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னு நம்ம உங்களுக்கு சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். அப்போல்லாம் வந்து யூடியூப் வந்து ரொம்ப ஃபேமஸ் கிடையாது ரெண்டாயிரத்தி ஏழுலலாம். அப்போ வந்து மெயினாக இருந்தது வந்து கூகுள் அட்வர்டைஸிங் தான். கூகுளில் வந்து எப்படின்னா, அப்போ ஃபேஸ்புக்கும் கிடையாதுல்ல. கூகுளில் வந்து என்ன பண்ணுவோன்னா, நீங்கள் வந்து கூகுளில் போய் ஏதாவது சர்ச் பண்ணுவீங்க. அப்படி சர்ச் பண்ணும்போது அந்த சர்ச் ரிசல்ட்டோடு சேர்த்து இந்த விளம்பரங்களும் உங்களுக்கு காட்டப்படும். அந்த விளம்பரங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஏடி அப்படின்னு போட்டிருப்பாங்க, ஆட் அப்படின்னே போட்டிருக்கும். அதனால் இது மக்களுக்கு தெரியாமல் போய் கிளிக் பண்ணுவாங்கன்னெலாம் கிடையாது. அது விளம்பரம், அது முதல்ல வரும். அதுக்கப்புறம் நீங்கள் தேடுறதோட ரிசல்ட் வரும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வாட்ச் அப்படின்னு தேடினீங்கன்னா அந்த வாட்ச் கம்பெனியை, இப்போ நான் வந்து ஒரு வாட்ச் கம்பெனியோட அட்வர்டைஸ்மெண்ட்டை நான் பார்க்குறேன் அப்படின்னா அந்த செட் பண்ணி கொடுத்துருப்பேன். அந்த செட் பண்ணி கொடுத்தா என்னாகும், வாட்ச் அப்படின்றது என்னோடய விளம்பரம் முதல்ல வரும். அப்புறம் நீங்கள் தேடின வாட்சை பற்றிலாம் வரும். இது போல் நான் பல ஆண்டுகளாக இந்த ஆன்லைன் விளம்பரங்கள் பண்ணி கொடுத்துருக்கேன்.